Hello friends, welcome to Siva's Nutrition Food. நம்ம உடம்புல என்னென்ன டிசீஸ் இருக்குன்னு நம்ம வந்து கன்சிடரே பண்ணுறது இல்லைங்க. Sugar, Bp இதெல்லாம் நம்ம ஒரு டிசீஸாகவே நம்ம மைண்டில் நினைக்கிறது கிடையாது. இப்போ சுகரோ பிபியோ வந்துடுச்சுன்னா மாதம் மாதம் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுறோம், சுகருக்கு டேப்லெட் எடுக்கிறோம், பிபிக்கு டேப்லெட் எடுக்கிறோம். ஆனால் டேப்லெட் எடுக்க எடுக்க உங்களுக்கு சுகரோ பிபியோ குறையணும் தானே. நம்ம டேப்லெட் தானே சாப்பிட்டுட்டு இருக்கோம். குறையாட்டியும் அது கண்ட்ரோல் ஆகுது, அப்படியேவாவது மெயின்டைன் ஆகணும்ல. ஆனால் இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே தான். Sugar Bp வந்தவங்க லைஃப் லாங் நம்ம இருக்கிற வரைக்கும் டேப்லெட் சாப்பிடணுங்கிறது இது ஒரு தீர்வே கிடையாது இல்லைங்களா? நம்ம எந்த டாக்டர்கிட்டையும் நம்ம கேட்கறது இல்லை. ஏன் இவ்வளோ நாள் மாத்திரை எடுத்து எனக்கு Sugar குறையல, ஏன் இவ்வளோ நாள் மாத்திரை எடுத்தும் Bp குறையல, அதை பத்தின ஒரு எந்த நாலேஜுமே நம்ம இல்லாம இருக்கிறோம். பிபியோ சுகரோ வந்துட்டா நமக்கு பிசிக்கலி எந்த ஒரு சேஞ்சுமோ இல்லை எந்த ஒரு வலியுமோ இருக்கிறது இல்லை. அதனால நம்ம வந்து அதை பத்தி எந்த கவலையுமே படுறதில்ல. ஆனா அதுக்கு நம்ம கண்டினியூவா நம்ம வந்து டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது நம்மளோட இன்னர் ஆர்கன்ஸ்லாம் அதனால பாதிக்கப்படுது. நீங்க எந்த ஒரு எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்னாலும் சுகரை குறைக்காம Bp குறைக்காம எந்த ஒரு ஆப்ரேஷனோ எதுவுமே நம்ம பண்ண முடியாது. அதெல்லாம் வந்து நம்ம இப்ப யோசிக்க மாட்டோம், அந்த சுச்சுவேஷன் வரும்போது தான் யோசிப்போம். ஆனா நம்ம நல்லா இருக்கும் போதே நம்ம வந்து டயட் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி உடம்ப வந்து நம்ம கரெக்டான ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்ல நம்ம பிஎம்ஐல வந்து நம்ம கரெக்டா இருந்தோம்னாலே நமக்கு Sugar Bp எவ்வளோ இருந்தாலும் நீங்க கண்ட்ரோல் ஆயிடுங்க. நீங்க கரெக்டான வெயிட்ல மட்டும் நீங்க ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் கரெக்டான வெயிட்ல நீங்க இருந்து பாருங்க. உங்களுக்கு எவ்வளோ Sugar இருந்தாலும் எவ்வளோ Bp இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகி எல்லாமே உங்களுக்கு டேப்லெட்லேயே நிப்பாட்டி டாக்டரே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்க வந்து மாறிட முடியுங்க. நீங்க கண்டிப்பா நீங்க வந்து உங்க பிஎம்ஐ வெயிட் ரீச் பண்ணா மட்டும்தான் இந்த கோலை வந்து நீங்க அடைய முடியும். அதனால நீங்க வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளோட பிஎம்ஐ வெயிட்டை ரீச் பண்ணிட்டோம்னா சின்ன வயசுலேயே வரக்கூடிய முட்டி வலி, முதுகு வலி இதெல்லாம் அவாய்ட் பண்ணி நல்ல ஆரோக்கியத்தோட நம்ம வாழ முடியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.